தாமிரபரணி ஆற்றை மீட்டெடுக்கவும் விவசாயத்தையும் நாளைய தலைமுறையையும் பாதுகாக்க வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கவும் மாணவர்கள் இளைஞர்கள் சார்பில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நெல்லை பாளையங்கோட்டையில் ஜவஹர் திடலில் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், தற்போது அங்கு ஜவஹர் திடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் மாணவர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னென்ன, மேலும் என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
வணக்கம் மனோஜ். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் அமைந்துள்ளது பெப்சி கோக் பன்னாட்டு குளிர்பான ஆலைகள். இந்த ஆலைகள் மட்டுமின்றி அந்த வளாகத்தில் உள்ள பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு நாள்தோறும் தாமிரபரணி ஆற்றிலிருந்து லட்சக்கணக்கான தண்ணீர் உறிஞ்சப்படுகிறது. இதன் காரணமாக விவசாயங்களுக்கு தண்ணீர் இல்லாமலும் குடிநீருக்கு பஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவதன் காரணமாக இந்த ஆலைகளுக்கு தண்ணீர் எடுப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கடந்த சில மாதங்களாகவே திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தாமிரபரணியை காக்க வேண்டியும் விவசாயிகளின் நாளைய தலைமுறையினரையும் பாதுகாக்க வேண்டியும் மத்திய மாநில அரசுகளை ஈர்க்கும் விதமாக இன்றைய தினம் பாளையங்கோட்டை ஜவஹர் திடலில் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சமூக வலைதளம் மூலமாக ஒன்றிணைந்து தற்பொழுது இன்று காலை சரியாக 9 மணி முதல் இந்த உண்ணாவிரத போராட்டமானது ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். இது குறித்து அவர்களிடமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம், என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு?
பெப்சி கோக்கு நிறுவனத்தை வந்து தடை செய்யணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேவை இது மகேஷ் கொடுக்குறியா?
கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கருத்து.
தாமிரபரணி திருநெல்வேலி மாவட்டத்தில் வற்றாத ஜீவநதியானது நமது நெல்லை தாமிரபரணி ஆறு. அந்த ஆறு பார்த்திங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு கழிவுகள் கலந்து பெரும் சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்குது. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் போன்ற 4 மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமே இந்த தண்ணி தான். ஆனால் தண்ணி இப்போ பல்வேறு ஆலைகளிலிருந்து தண்ணீர் எடுக்கிறதுனால பெரும் பற்றாக்குறையாக தண்ணி இழந்துட்டே வருது. இது தொடர்பாக நெல்லை மாவட்ட நிர்வாகத்திடம் தொடர்ச்சியாக கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக புகார் அளிக்கப்பட்டு வருகிறது. எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வற்றாத நதிங்கிறது நம்ம நெல்லை திருநெல்வேலி ஆறு தான். இப்போ கடந்த 2 வருடங்களாக ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. நாங்கள் இந்த தொடர்ச்சியாக மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தாமிரபரணியை பாதுகாக்கவும் கொக்கோ கோலா, பெப்சி போன்ற தனியார் ஆலைகள் வந்து தண்ணீர் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற வலியுறுத்தியும் இன்றைக்கி உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக அதாவது இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு இந்த திருநெல்வேலி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவர்கள் ஆதரவு தெரிவித்து, அதன் ஒரு பகுதியாக மதுரையில் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களும் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். அவருடைய கருத்துக்களை கேட்கலாம். வணக்கம், உங்களுடைய கோரிக்கைகள் என்ன? இந்த உண்ணாவிரத போராட்டம் நீங்கள் கலந்து கொள்ள உங்களுடைய கருத்துக்களை பதிவு.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தாமிரபரணிக்காக இன்றைக்கி இந்த திருநெல்வேலி மக்கள் வந்திருக்காங்க, உட்காந்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இதோட நீர் ஆதாரமே இதுதான். இவங்களோட அடிப்படை தேவையான தண்ணிக்கே வந்து இவங்க இன்றைக்கி போராட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. என்ன இன்றைக்கி தண்ணிகள் வந்து இந்த மாதிரி நீங்கள் உபரி நீரை பூரா கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்போ குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை. இப்போ நான் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கேன். இவங்களோட ஆதங்கம் தெரிஞ்சு வந்துட்டேன். தமிழ்நாடு பூரா மக்கள் இதே மாதிரி தான் இன்றைக்கி ஒற்றுமையாக இருக்காங்க. மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன விஷயத்துக்காக போராடுறாங்க மத்திய அரசும் சரி மாநில அரசும் யோசிக்கணும். சும்மா வேலை இல்லாமல் யாரும் வந்து போராடல இல்லை, எல்லாரும் உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் என்ன? அடிப்படையான தண்ணியிலே அடித்தா இப்போ நீங்கள் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பண்ணீங்க, நாங்கள் அதெல்லாம் வந்து பொறுமையாக கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் தண்ணி அடிப்படை ஆதாரம். இப்போ இங்கே இருக்கவங்க, இப்போ நான் வந்து வெளியூர்காரன், நான் சென்னையில் இருக்கேன், நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே இருக்கவங்களுக்கு தான் அதோட உண்மையான இது தெரியும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை, 2 நேரம் வர தண்ணி கூட ஒரு நேரம் தான் வருது. கோயில்பட்டுன்ற ஒரு இடத்துல வந்து மாதத்துக்கு ஒருத்தர் தான் தண்ணியை கொடுக்குறாங்க. சரி, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இப்போ வந்து கேரளாவில் அணை கட்டுறேன், கர்நாடகா தண்ணி கொடுக்க மாட்டேன் போய் சண்டை ஓடுறோம்ல. நம்ம ஊர் தண்ணி எப்படி வந்து வெளியே விற்றுட்டு அப்போ வெளியே பார்த்தீங்கன்னா எந்த மூஞ்சி வச்சு நம்ம தண்ணி கேட்க முடியும்? எதை காப்பாற்றுறோமோ இல்லையோ, நம்மளுக்கு அடிப்படையான தண்ணீர் வேணும். இன்றைக்கி வந்து நிறையா நதிகள் காணாமல் போயிடுச்சு. நதிநீர் எப்படின்னு எங்கேயோ உட்காந்து பேசியிருக்காங்க. இருக்க தண்ணியை காப்பாற்றினா தான் நாளைக்கு நம்ம அதை காட்ட முடியும், நாளைக்கு வர ஆளுக்கு. ஸோ உறுதியான முறையில் தமிழ்நாடு பூரா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நதியில் எந்த நதியாலும் சரி நம்மளுக்கு தண்ணீர் வந்து மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது விவசாயிகளை காப்பாற்றணும். ஏதோ இன்றைக்கி இளைஞர்கள்ட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்க விரும்புகிறேன். நேற்று வரைக்கும் ஒரு போராட்டத்தில் போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு டைவர்ட் ஆகாதீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் டைவர்ட் ஆகாதீங்க. நம்ம நோக்கம் உண்மையாக இருக்குது. அந்த நோக்கத்தை நோக்கி நீங்கள் என்ன போட்டே இருங்க. விவசாயிகளுக்காக நம்ம வந்து இன்றைக்கி குரல் கொடுக்கலன்னா நாளைக்கு அவங்க காணாமல் போயிடுவாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் சரி, மாணவர்களும் சரி, பொதுமக்களும் சரி, எல்லாரும் அறவழியில் மட்டும் நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை எடுத்துக்கணுன்றதான் என்னோட.
கண்டிப்பாக, அதாவது இப்போ தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. தற்பொழுது அடுத்த கட்டமாக மத்திய மாநில அரசுகள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க? இதற்கு அடுத்து உங்களுடைய போராட்டம் நகர்வு எப்படி இருக்கும்?
அதாவது சார், இப்போ வந்து ஒரு அடையாள போராட்டமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தை வந்து இன்றைக்கி மத்திய அரசும் மாநில அரசும் கலெக்டரும் மாவட்ட நிர்வாகம் எல்லாமே இதை கவனிக்கணுங்கிறது எங்களோட வேண்டுகோள். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் மட்டும் சொல்கிறேன். தயவு செஞ்சு எங்கள் நதி வந்து ஜீவ நதி, அதை இப்போ கூவ நதியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இருக்கிற இந்த தண்ணியையும் எங்களுக்கு காப்பாற்றி கொடுங்க. தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்க ஒரு நதினா அது இப்போ தாமிரபரணி மட்டும்தான். அதையும் நீங்கள் இப்படி கொடுத்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட வேண்டுகோளாக கேட்குறது. அப்புறம் நாங்களும் வந்து ரொம்ப அதாவது இவ்வளோ அறப்போராட்டமாக போயிட்டுருக்கோம். இந்த அறப்போராட்டம் கடைசியில் நாளைக்கு தற்கொலை போராட்டமாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அமையலாம். தயவு செஞ்சு அதுக்காக நிறைய இளைஞர்களும் திரண்டுட்டோம். முன்னாடி மாதிரி விவசாயி மட்டும் வந்து போராடல, இப்போ மொத்த இளைஞர்கள் வந்திருக்காங்க, பெண்கள் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்துட்டோம். தயவு செஞ்சு உங்கள்கிட்ட கேட்குற ஒன்றே ஒன்று தான், மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம். எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் தயவு கூர்ந்து அந்த திட்டத்துக்கு வந்து தடை போடுங்க. தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போடுங்க. தண்ணி இல்லாமல் இங்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த பிரச்சனைகள் மாநகரத்துக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தயவு செஞ்சு மாவட்ட நிர்வாகமும் மாநில நிர்வாகமும் மத்திய அரசாங்கமும் இதுக்கு ஒரு செவிசாய்த்து கொஞ்சம் எங்களுக்காக தயவு செஞ்சு இதுக்கு மீண்டும் தடை விதித்து எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு.
கண்டிப்பாக அவங்களுக்குரிய கருத்துக்களை கேட்டிருப்போம். தொடர்ச்சியாக இந்த தாமிரபரணியிலிருந்து தொழிற்சாலைகளுக்கு எடுக்கப்படுகின்ற இந்த தண்ணீரை உடனடியாக அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், வற்றாத நதியான இந்த தாமிரபரணி நதியை காக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் தொடர்ச்சியாக தற்பொழுது மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மத்திய மாநில அரசுகள் இதற்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மனோஜ்.
கண்டிப்பாக சுடலைக்குமார், தாமிரபரணி ஆற்றை மீட்டெடுப்பதற்காக அங்கு திரண்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுடைய கருத்து கூட நீங்க பதிவு பண்ணீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.